அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கார்த்திகை தீப திருநாளின் துவக்கமாக ஏற்றப்படுவது தான் இந்த பரணி தீபமாகும். இதை முறையாக நம்ம ஏற்றுவதனால அளவில்லாத நன்மைகளை வந்து நம்மளால் பெற முடியும். நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான தீபம் தான் இந்த பரணி தீபம். பரணி தீபத்தோடைய சிறப்புகள், வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்றணும், நல்ல நேரம் என்ன, அதை எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to V J P channel. நான் உங்கள் பவித்ரா தேவி. திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் வரும் பரணி நட்சத்திரம் அன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு தான் பரணி தீபம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. பரணி தீபம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் தெரிஞ்சும் தெரியாமலும் பல பாவங்களை நம்ம செஞ்சிருப்போம். இந்த பாவங்களிலிருந்து விடுபட ஏற்றக்கூடிய ஒரு தீபம் தான் இந்த பரணி தீபம். தீய பலன்கள் வந்து நம்மளை அண்டாமல் இருக்கும். பரணி தீபம் பரணி நட்சத்திரம் அன்று வரும். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்ம ராஜாவிற்கு உரிய நட்சத்திரமாகும். அதனால் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் தீபம் ஏற்றி யமதர்ம ராஜாவை வழிபடுவதனால யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மட்டும்தான் திருக்கார்த்திகை தீபத் அன்று அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்படும். முதலில் அண்ணாமலையாருடைய சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அதுக்கு அப்புறமா மண்டபத்தில் ஐந்து பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுவாங்க. இந்த அஞ்சு தீபங்களும் சிவபெருமானின் ஐந்து தொழில்களையும் அவர்கள் பஞ்சபூதத்தின் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்தும் வகையில் ஏற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மாலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். ஆனால் திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் மாலையில்தான் வீடுகளில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். பரணி தீபம் அப்படிங்கிறது நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நமக்கு முந்தைய மூன்று தலைமுறையினர் செய்த பாவங்களையும் போக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியதாகும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவதால் நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருந்தால் கூட அதிலிருந்து விடுபட முடியும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பரணி தீபம் டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது.
இந்த நாளில் எந்த நேரத்தில் எந்த முறையில் வீட்டில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டிசம்பர் ரெண்டாம் தேதி சாயங்காலம் ஆறு இருபத்தி நாலு மணிக்கு துவங்கி டிசம்பர் மூணாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்குமே பரணி நட்சத்திரம் நம்மளுக்கு இருக்குது. இதனால் டிசம்பர் ரெண்டாம் தேதி சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் கோலமிட்ட ஐந்து அகல் தீபங்களை மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த அஞ்சு விளக்குகளும் வட்ட வடிவில் நீங்கள் ஒவ்வொரு திசை நோக்கி இருக்கும்படி நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களும் சேர்த்து இந்த அஞ்சு தீபங்களையும் நீங்கள் ஏற்ற வேண்டும். வீட்டின் நிலைவாசலில் இரண்டு புறமும் இரண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். முடிந்தால் வீடு முழுவதும் கூட நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அனைத்து விளக்குகளும் எண்ணெய் விட்டு ஏற்றினால் கூட தாம்பூலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து விளக்குகள் கண்டிப்பாக நெய் தீபமாக இருந்தால் மிகவும் சிறப்பு. இந்த கார்த்திகை தினத்தன்று அதற்கு முந்தைய நாள் இன்று டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் எல்லாரும் ஏற்றுங்க. உங்களுடைய பாவங்களை போக்குங்க, உங்கள் முன்னோர்களின் பாவங்களை போக்குங்க. உங்கள் மூன்று தலைமுறையினர் செய்த பாவங்களையும் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தின் வழியாக அனைத்து பாவங்களையும் போக்க முடியும். ஸோ நீங்கள் விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அந்த பாவங்களை எனக்கு அகல வேண்டும், போக வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக இது நடக்கும். இது வருஷம் வருஷம் எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடியது தான். அஞ்சு விளக்கு ஒரு தாம்பூலத்தில் வச்சு அதை நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. அலங்காரம் செய்வது உங்களுடைய விருப்பம்தான்.
அனைவரும் இன்னைக்கு பரணி தீபம் ஏற்றுங்க. பரணி தீபம் ஏற்றுவதனால நம்மளுடைய பாவங்கள் முழுவதும் போகிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விளக்கை ஏற்றுங்கள். அனைவருக்கும் பரணி தீபம் நல்வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.